அண்ணா பல்கலைக்கழகத்தின் இணைப்பு அங்கீகாரம் பெறுவதற்காக மோசடியில் ஈடுபட்ட பொறியியல் கல்லூரிகள் குறித்து விசாரணை நடத்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. 124 தனியார் பொறியியல் கல்லூரிகள் இணைப்பு அங்கீகாரம் பெறுவதற்காக அதிக எண்ணிக்கையில் பேராசிரியர்கள் பணிபுரிவதாக போலியாக கணக்கு காட்டி மோசடியில் ஈடுபட்டது சமீபத்தில் தெரியவந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக அறிக்கை அளிக்க தமிழக ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பான அறிக்கையை தமிழக ஆளுநருக்கும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி இயக்குநருக்கும் அண்ணா பல்கலைக்கழகம் அனுப்பியிருக்கிறது. மோசடியில் ஈடுபட்ட 124 தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்கும் 2 வாரங்களுக்குள் விளக்கம் அளிக்குமாறு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மேலும் மோசடி தொடர்பாக விரிவாக விசாரணை நடத்த முன்னாள் பேராசிரியர் குமாரவேல் உள்ளிட்ட 3 பேர் அடங்கிய குழுவை அண்ணா பல்கலைக்கழகம் அமைத்துள்ளது.
அண்ணா பல்கலைக்கழக அங்கீகாரம் பெறுவதற்காக நடைபெற்ற முறைகேடு தொடர்பாக முன்னாள் துணைவேந்தர் சூரப்பா எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் தான் பதவி வகித்த காலத்திலேயே முறைகேடு செய்த கல்லூரிகள் குறித்த விவரம் தெரிய வந்ததாகவும், அப்போது முறைகேட்டில் ஈடுபட்ட கல்லூரியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டதோடு சில கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கை 50% குறைக்கப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.